வாழ்க வளமுடன். இப்போது ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான 2 ட்ரிங்க் பண்ண போகிறோம். ஒன்று ரோஸ் மில்க், இன்னொன்று carrot kheer. First carrot kheer பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கேரட், சுகர், முந்திரி, பாதாம், ஏலக்காய், பால். இதுதான் இதற்கு தேவையான பொருட்கள். கேரட்டை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். முந்திரியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். பாதாம் ஊற வச்சு தோல் நீக்கி எடுத்துக்கிறோம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். கேரட்டை கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். கேரட் நல்லா வேகலாம், ஏன்னா இதை மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். இப்போ கேரட்டை வேக வச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் தோல் நீக்கிய பாதாம் பருப்பு, ஏலக்காயில் தோலை எடுத்துகிட்டு விதையை மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். வேக வச்ச கேரட் ஆட் பண்ணிக்கிறோம், சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். பால் ஊற்றி நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ மீதமுள்ள பாலையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஃப்ரை பண்ண முந்திரி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்மளோட கேரட் கீர் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ரோஸ் மில்க் செய்ய போகிறோம். இதுக்கு எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணல, ஃபுட் கலர் எதுவும் இதுக்காக எடுத்துக்கல. பீட்ரூட்டை நல்லா துருவிட்டு வெயிலில் காய வச்சு இது மாதிரி எடுத்திருக்கேன் கலருக்கு. ஃப்ளேவருக்கு எசன்ஸ் யூஸ் பண்ணல, not rose மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். இது வீட்டிலே பூத்த not rose, இதை மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். கலருக்கு பீட்ரூட் தான் சேர்க்குறேன். இது கூட சுகர், காய்ச்சி ஆற வச்ச பால் இது கூட சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கிறோம். இதை அரைச்சி வடிகட்டிக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணலாம். சில்லுன்னு இருந்தால் தான் இந்த ரோஸ் மில்க் நல்லாயிருக்கும். இதில் எசன்ஸ் சேர்க்கல.
சுகர் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. கேரட் கீர், ரோஸ் மில்க் ரெண்டையுமே ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.